தனுஷ் ராஜ்கிரண் நடித்த பவர் பாண்டி படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து தனுஷ் கடைசியாக இயக்கி நடித்த ராயன் படம் கடந்த ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. தனுஷ் இயக்கத்தில் மூன்றாவது திரைப்படமாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் உருவாகியுள்ளது. இந்த படத்தின் மூலம் தனுஷின் சகோதரி மகன் பவிஷ் ஹீரோவாக அறிமுகமாகிறார். அனிகா சுரேந்திரன், பிரியா பிரகாஷ் வாரியர், மேத்யூ தாமஸ், வெங்கடேஷ் மேனன் உட்பட பலர் நடிக்கின்றனர். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைக்கும் இந்த படத்தை ஒண்டர் பார் பிலிம்ஸ் தயாரிக்கிறது. இப்படம் வருகிற 21ஆம் தேதி வெளியாக உள்ளது. இதற்கிடையில் இப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் பாடல்கள் வெளியாகி வைரலாகின. அதில் முதல் பாடலான கோல்டன் ஸ்பாரோ என்ற பாடல் மட்டும் அதிக அளவில் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. இந்த பாடலில் நடிகை பிரியங்கா மோகன் கேமியோ ரோலில் நடித்துள்ளார். இந்த கோல்டன் ஸ்பாரோ பாடல் இதுவரை 150 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. இந்த பாடல் வரிகளை தனுஷ் எழுத சுப்லாசினி, ஜி.வி. பிரகாஷ், அறிவு ஆகியோர் இணைந்து இந்த பாடலை பாடியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.